வணக்கம். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த ஆருத்ர தரிசனம் திங்கட்கிழமையோடு ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரும் இந்த அற்புதமான நாளில் ராஜயோகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஐந்து பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஒரு நாளை தவற விட்டோம்னா மீண்டும் ஒரு வருடம் காத்திருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிவன் அப்படின்னா அனைத்தையும் தனக்குள் அடக்கி அசையாது இருப்பது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுவே நடராஜர் அப்படின்னா ஆனந்த நடனமாடி உலகின் அனைத்து இயக்கங்களுக்கும் ஆற்றலாக இருப்பவர்தான் நடராஜர். சிவபெருமானுக்கு நடத்தப்படும் மிக உயர்வான ஆறு வகை அபிஷேகங்களில் ஒன்று தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது. ஆருத்ரா அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல் அப்படிங்கிறதும் இதற்கு தமிழில் திருவாதிரை அப்படின்னும் பொருள்படுது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் ஆருத்ர தரிசனம் சிவ ஆலயங்களில் கொண்டாடப்படுது. குறிப்பாக சிவபெருமானின் பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை இதுதான் போற்றப்படுது. இங்கு ரொம்பவே விமர்சையாக இந்த ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு பார்த்தோம்னா ஜனவரி பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நடைபெற இருக்கும் இந்த ஆருத்ரா தரிசனம் போகி பண்டிகையோடு சேர்ந்து வருவது இன்னமுமே சிறப்பு. அதிலும் இந்த ஆருத்ரா தரிசனம் எப்படி உருவானது அப்படிங்கிறத கதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி அபிஷேகத்துக்கு ஆருத்ரா அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும், அதை வாங்கி கொடுப்பதன் மூலம் நமக்கு ராஜயோகம் வா வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு அபிஷேகத்துக்கு செய்யப்படும் பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்த பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமாக முதல் பொருளாக பார்த்தோன்னா பசும்பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா திரவிய பொடி, அபிஷேகத்துக்கு தேவையான திரவிய பொடின்னு பூஜை கடையில் கிடைக்கும். அந்த திரவிய பொடியை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்ததான பார்த்தோன்னா அபிஷேகத்துக்கு பஞ்சாமிர்தம் பயன்படுத்துவாங்க. அந்த பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பழங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்த்தோன்னா தயிர் வாங்கி கொடுக்கலாம். ஐந்தாவதாக மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது வாழ்வில் பல மாற்றங்கள் ராஜ யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். அந்த மாதிரி பால் அபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்தோன்னா வாழ்வில் ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னும், தயிர் அபிஷேகம் செய்து நம்ம அந்த பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுது நினைத்த செயல் நமக்கு வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பன்னீர் அபிஷேகம் செய்வதற்கு பன்னீர் வாங்கி கொடுக்கும் பொழுது பாராட்டு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னும், எல்லாமே சர்வமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆருத்ரா தரிசனம் எப்படி உருவானது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானின் பக்தர்களாக சொல்லப்படும் பதஞ்சலி முனிவரும் வியாக்கர பாத முனிவரும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண அவரை நோக்கி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னும், அதன்படி சிவபெருமானும் தில்லையிலேயே தாண்டவம் ஆடினார் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவபெருமான் ஆடிய அந்த நாள் தான் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் நல்ல நாள் அப்படின்னும், அதனால தான் மார்கழி ஆருத்ரா தரிசனம் சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த தரிசனத்தை காணும் போது வாழ்வில் சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது இந்த ஒரு நாளை நம்ம தவற விட்டோம்னா மீண்டும் ஒரு வருடம் காத்திருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நடராஜர் ரூபத்தில் காட்சி கொடுக்கும் ஸ்தலங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு தான் அப்படின்னாலும் இந்த நடனத்தால் ஒட்டுமொத்த அண்ட சராசரங்களையும் படைக்கப்பட்டது அப்படின்னு நம்பப்படுது. பொதுவாகவே நடராஜர் அனைத்து நாட்களிலும் சந்தன காப்பு சாத்தப்பட்டு காட்சியளிப்பார் அப்படின்னும், ஆனால் ஆருத்ர தரிசனத்தின் போது மட்டும் காப்பு கலைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு தரிசனம் தருவார் அப்படிங்கிறதும் உண்மை. ஒரு காலத்தில் பார்த்தோன்னா திரேயா யுகா அப்படிங்கிற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாங்களாம். திரேதா யுகாவுக்கு திருமணம் நடந்தது அப்படின்னும், அந்த காலத்தில் திருமணமான நான்காவது நாளில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் அப்படின்னும், ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேயாயுகாவின் கணவர் இறந்து விட்டான் அப்படின்னும், திரேயாயுகா அலறி துடித்து பார்வதி தேவிய, உன் பக்தையான என்னை இப்படி நீ சோதிக்கலாமா, உன்னை எவ்வளவு காலம் நான் வணங்கி என்ன பலன் அப்படின்னு கூறி கூறி கதறி அழுதாங்களாம். அப்போ பார்வதி தேவி அவங்களுடைய அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாங்களாம். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவபெருமான் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தாராம். இதை பார்த்து பதறிப்போன யமன் திரேயாயுகாவின் கணவருக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அப்படிங்கிறது கதை. அதன் பிறகு பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் நடந்தது அப்படின்னும், இந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னும் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது சிவபெருமான் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியது சிவராத்திரி நன்னாள்ல அப்படின்னும், சுவாமி தான் இந்த பூமியில் ஆவிர்பரித்து நின்ற நாள் ஆருத்ரா தரிசன நன்னாள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்தானா அதனுடைய பலன் ஆருத்ரா தரிசனத்தன்று தரிசித்தாலே பலன் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆருத்ரா தரிசனத்தை தவறவிடாமல் ஜனவரி பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகையோடு சேர்ந்து வரும் இந்த நாளை தவறவிட்டு விடாமல் அபிஷேகத்துக்கு தேவையான இந்த ஐந்து பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து பலன்களை அதிகமாக பெற்றுக்கொண்டு ராஜயோகத்தோடு சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.